Manali புதுநகரில் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பள்ளியில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சாலை மறியல். சென்னை அடுத்த மணலி புதுநகர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மணலி புதுநகர், நாப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அதிக அளவில் மாணவர்கள் படித்து வருகின்றனர். 40 பேர் அமரக்கூடிய இடத்தில் 80 பேர் அமர வைப்பதாகவும், புதிய வகுப்பறைகளை கட்டித்தர வேண்டும் என்றும், அதேபோல் தற்போது உள்ள கட்டிடம் பழுதடைந்து உள்ளதாகவும், இது சம்பந்தமாக பெற்றோர்களும் மாணவர்களும் பலமுறை புகார் அளித்தும் கட்டிடத்தை புதுப்பிக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், ஏதேனும் விபத்து ஏற்படுவதற்குள்ளாக கட்டிடங்களை புதுப்பித்து தர வேண்டும், புதிய வகுப்பறைகளை கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பொன்னேரி நெடுஞ்சாலையில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவரிடம் இந்த பிரச்சனை குறித்து பள்ளி கல்வித்துறை மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கொண்டு சென்று தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதி அளித்ததன் பெயரில் மாணவர்கள் மீண்டும் பள்ளிக்கு சென்றனர்.
பெஞ்சில துருப்புச்சி கிடக்குது. ஆனா என்ன அதுல போய் உட்காந்துருக்காங்க. எங்க பெஞ்சில மாத்த சொன்னா மாத்த மாட்டாங்க. நாங்களே அதுல உட்காந்து எவ்வளவு நேரம் கஷ்டப்படுறது?
பாத்ரூம் வசதி நல்லா இருக்குதா?
நல்லாவே இல்ல. பாத்ரூம் வசதி நல்லாவே இல்ல.
கிளாஸ் ரூம் எங்க?
பாத்ரூம்ல ஃபேன் இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, மெட்ரோ வாட்டர் தான் இல்ல. எங்க வீட்டு வேற.